உன்னதர் இயேசு உன்னுடன் இருக்க உலக கவலைகள் ஏன் உனக்கு? உறவாய் உறைவிடமாய் உன்னோடிருந்து உயரத்தில் உயர்த்தி வைப்பார்.
உன்னதர் இயேசு உன்னுடன் இருக்க உலக கவலைகள் ஏன் உனக்கு? உறவாய் உறைவிடமாய் உன்னோடிருந்து உயரத்தில் உயர்த்தி வைப்பார்.
காலத்தை மாற்றுவார், கண்ணீரை மாற்றுவார், நடந்ததை மாற்றுவார் நன்மையாக. பரத்தின் பூரணம் ஈவில் நன்மை உன்னை தேடி உன்னிடம் வந்து சேரும். இயேசு உன்னதரே, அவர் உயர்ந்தவரே, நன்மையாய் மாற்றுபவரே, புது நன்மைகள் தருபவரே, புது நன்மைகள் தருபவரே.
தள்ளப்பட்ட கல்லும் மூலைக்கல்லாகும், தூரத்துண்ட நீயும் ஆட்சி செய்வாய். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியாய் உயர செய்வார்.
தள்ளப்பட்ட கல்லும் மூலைக்கல்லாகும், துரத்துண்ட நீயும் ஆட்சி செய்வாய். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியாய் உயர செய்வார்.
காலத்தை மாற்றுவார், கண்ணீரை மாற்றுவார், நடந்ததை மாற்றுவார் நன்மையாக. பரத்தின் பூரணம் ஈவில் நன்மை உன்னை தேடி உன்னிடம் வந்து சேரும். இயேசு உன்னதரே, அவர் உயர்ந்தவரே, நன்மையாய் மாற்றுபவரே, புது நன்மைகள் தருபவரே, புது நன்மைகள் தருபவரே.
நிந்தைகள் சுமந்து கலங்கின உன்னை விந்தைகள் காட்டி வியக்க செய்வார். கந்தையாய் வீதியில் வீசப்பட்ட உந்தன் மந்தையை பெருக செய்வார்.
நிந்தைகள் சுமந்து கலங்கின உன்னை விந்தைகள் காட்டி வியக்க செய்வார். கந்தையாய் வீதியில் வீசப்பட்ட உந்தன் மந்தையை பெருக செய்வார்.
காலத்தை மாற்றுவார், கண்ணீரை மாற்றுவார், நடந்ததை மாற்றுவார் நன்மையாக. பரத்தின் பூரணம் ஈவில் நன்மை உன்னை தேடி உன்னிடம் வந்து சேரும். இயேசு உன்னதரே, அவர் உயர்ந்தவரே, நன்மையாய் மாற்றுபவரே, புது நன்மைகள் தருபவரே, புது நன்மைகள் தருபவரே.
கர்ப்பம் செத்த சாராளை தாயாக மாற்றினார். வயதான ஆபிரகாம் தகப்பனானார். பஞ்சத்திலும் நூறு மடங்காய் உன்னை ஆசீர்வாதம் காண செய்வார்.
கர்ப்பம் செத்த சாராளை தாயாக மாற்றினார். வயதான ஆபிரகாம் தகப்பனானான். பஞ்சத்திலும் நூறு மடங்காய் உன்னை ஆசீர்வாதம் காணச் செய்வார்.
காலத்தை மாற்றுவார், கண்ணீரை மாற்றுவார், நடந்ததை மாற்றுவார் நன்மையாக. பரத்தின் பூரணம் ஈவில் நன்மை உன்னை தேடி உன்னிடம் வந்து சேரும். இயேசு உன்னதரே, அவர் உயர்ந்தவரே, நன்மையாய் மாற்றுபவரே, புது நன்மைகள் தருபவரே, புது நன்மைகள் தருபவரே, புது நன்மைகள் தருபவரே, புது நன்மைகள் தருபவரே.
இயேசு நன்மையாக மாற்றுவார்.
காலத்தை மாற்றுவார், கண்ணீரை மாற்றுவார், நடந்ததை மாற்றுவார் நன்மையாக. பரத்தின் பூரணம் ஈவில் நன்மை உன்னை தேடி உன்னிடத்தில் வந்து சேரும். இயேசு யாவற்றையும் நன்மையாய் மாற்றுவார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எங்கள் முதலாம் ஆண்டின் திருச்சபை நிறைவு நாளிலே இந்த பாடலை நாங்கள் வெளியிடுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த பாடல் ஒரு அனுபவ பாடல். எங்களுடைய தனி வாழ்விலும் எங்களுடைய குடும்பமாக இருந்தாலும் திருச்சபையின் குடும்ப வாழ்விலும் கூட இது ஒரு அனுபவமான ஒரு பாடல். உங்களுடைய வாழ்விலே கூட இப்படிப்பட்ட அனுபவத்தை நீங்கள் பெற விரும்பினால் அவருடைய பாதத்திலே அமர்ந்து இந்த பாடலை நீங்கள் அமைதியாய் கேட்பீர்களானால் ஆண்டவர் நன்மைகளை அருள வல்லவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதை செய்ய இறைவனாகிய இயேசு சர்வ வல்லமை உள்ள கடவுள். ஆமென்.